அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா தான் வந்திருக்கேன். உங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பேசலாம்னு வந்திருக்கேன். என்ன விஷயம்னு கேட்டா சூரிய கிரகணம். அந்த சூரிய கிரகணம் பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கேன். வருகின்ற சனிக்கிழமை ஒன்பது சூரிய கிரகணம் பன்னெண்டு ராசிக்காரங்களையும் அச்சுறுத்துற மாதிரி வந்திருக்கு. அது என்ன, அதை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ஏதுன்னு பத்தி ஒரு சின்ன விமர்சனத்தை பத்தி படுத்துக்கலாம். முதல்ல நான் நல்லா இருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பா நான் நம்புறேன். எல்லாரும் நல்லா இருப்போம் கண்டிப்பா. சந்தோஷம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஒன்னாச்சா. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் என்னன்னா, இந்த சூரிய கிரகணத்தினால நம்மளுக்கு என்ன பலன், நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். முதல் விஷயம், கர்ப்பிணி பெண்கள் யாரும் சூரிய கிரகணத்தில் வெளியே வர வேண்டாம். அதே மாதிரி உணவு அருந்தி சாப்பிட வேண்டாம். கிரகணம் ரொம்ப ஒரு வித்தியாசமான கிரகணமாகவும், ரொம்ப கிரகணம் வந்து ரொம்ப சூழ்நிலைகள் வேற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு இந்த கிரகணம். அதனால கொஞ்சம் ஆறு முப்பத்தி மூணுக்கு தான் இந்த கிரகணம் முடியுது. இந்த சூரிய கிரகணமே ரொம்ப ஒரு எதிர்ப்பு எதிர்மாற கிரகணமா இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன விஷயம்னு கேட்டா, கிரகணத்தும் போது கருப்பாடை யாரும் அணிய வேண்டாம். ஒண்ணு. ரெண்டாவது, கிரகணத்தும் போது வாசலில் வெள்ளை கோலம் போட வேண்டாம். சார் மேக்சிமாவே நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு யாருமே வெள்ளை கோலம் வாசல்ல போட மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சவங்க. இது கிரகணத்தும் போது வாசல்ல வெள்ளை கோலம் போட வேண்டாம், அது முக்கியம். ரெண்டாவது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் போட வேண்டாம் கிரகணத்தின் போது. சரி, இது தீமைகள், இதெல்லாம் பண்ணாம இருக்கிறோம். நன்மைக்கு நாங்க என்ன செய்யணும், என்ன பண்ணணும்னு கேட்கும் போது நன்மைக்கு சொல்றேன் கேட்டுக்குங்க. வீட்டுல விளக்கேத்தி வச்சு உங்க இஷ்ட தெய்வமான எந்த தெய்வமானாலும் இருக்கலாம், அந்த தெய்வத்தை கிரகம் முடிகிற வரை மனதில் நினைத்து உறுதி கொள்ள வேண்டும். இது கட்டாயம் தேவை. இது நடத்தி விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் வரும். அதே போல அன்னைக்கு வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். அன்னைக்கு அமாவாசையும் கூட பித்ருக்களுடைய தோஷங்கள் நீங்கிறதுக்கு அன்னைக்கு சூரிய கிரகணத்தை அன்னைக்கு பித்ருக்களுக்கு சாதம் மேக்சிமாவே காகத்துக்கு சாப்பாடு வச்சா முன்னோர்கள் வந்து பாவங்கள் தீர்ப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எள்ளு கலந்த சாப்பாடு சாப்பாடு வைக்கும் போது நம்ம பிரச்சனைகள் விலகும். ஏன்னா அன்னைக்கு சூரிய கிரகணமும் கூட. அதனால இந்த இந்த மாதிரி எள்ளு சாப்பாடு கலந்து வைக்க சொல்றேன். இந்த மூணையும் கண்டிப்பாக செய்தால் நன்மை நடக்கும். அதே போல வீட்டுல விளக்கேத்தி உங்க தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் கண்டிப்பா. ஆஹ் இன்னொரு முறை சொல்றேன், கர்ப்பிணி பெண்கள் யாரும் வெளியே வர வேண்டாம். இது முக்கியமான கவனம். கர்ப்பிணி பெண்கள் கவனமா இருந்துக்குங்க. சிறு சிறு குழந்தைகள் கவனமா இருங்க. வெறும் கண்ணால கிரகணத்தை யாரும் பார்க்க வேண்டாம். கண் கண்ணாடி போட்டு பாருங்க கிரகணத்தை, சூரிய கிரகணத்தை. ஏன்னா ரொம்ப நேரம் நீடிக்குது, இது கவனம் தேவை. சாமியோட வலிமை கம்மியாகி கருவறையே மூடக்கூடிய கிரகணமா இருக்குதே. ஏன்னா அந்த கிரகணம் வந்து சாமியோட வலிமை. அதே மாதிரி ராசிக்காரர்கள் ரொம்ப பன்னெண்டு ராசிக்காரர்கள் பயந்து இருக்க அச்சுத்துரும் நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஏன்னா அன்னைக்கு வந்து சனி பயிற்சின்னு சொல்லி வெளியிட்டு இருக்காங்க. சில பேர் சனி பயிற்சிக்கிறான், சில பேர் சனி பயிற்சி இல்லைங்கிறான். ஆனா இதுல என்ன நடக்குதுன்னா, சனி பயிற்சி இருக்குதோ இல்லையோ, ஆனா மிதுன மிது மீன மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு. மீன ராசி நேர்களுக்கு ரொம்ப சரியில்லை. அந்த மீன ராசிக்கார நேர்களுக்கு வந்து ரொம்ப தனிமையில இருக்க வேண்டாம். குடும்பத்துல சின்ன சின்ன சிக்கல், அவமானம், கெட்ட பேர், அசிங்கம், கொடுத்த இடத்துல பணம் வராது, குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு இந்த மீன ராசிக்காரர்கள் நேர்கள். அதே மாதிரி சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, கவனமா இருக்கணும். இது வந்து ரொம்ப நான் தெரியப்படுத்துற கோவம், முன் கோவத்தை கம்மிப்படுத்துங்க. எவனையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. நீங்க ஒண்ணு, உங்க வேலை உண்டு, உங்க பொழப்பு உண்டுன்னு இருங்க. மின் ஜாமீன் கையெழுத்துக்கு போகாதீங்க. இந்த கிரகண ஓலை அப்படியே மட்டும் ஓரையா இருக்கு. இந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் தயவுசெய்து என் மக்களே கொஞ்சம் பொறுமையா இருங்க. வீட்டுக்குள்ள இருந்து என்ன நடக்கும்னு சூழ்நிலை தெய்வ வழிபாட்டுல இருங்க. சிறு சிறு குழந்தைகள் கவனமா இருக்கணும். பிள்ளைத்தாச்சி கர்ப்பிணிகள் மீண்டும் சொல்றேன், கவனமா இருக்கணும். உணவு ஆகாரம் எதுவும் திங்க வேணாம். வீட்டுல தர்பப்புல் வாங்கி வீட்டு வாசல்ல போடுங்க, அரிசி பானையில போடுங்க, தண்ணியில கூட போட்டு வைங்க தர்பப்புல்ல, அதை குடிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதான் நடக்கும். அதை நான் தெரியப்படுத்த விரும்புறேன். அன்னைக்கு கிரகத்தை கிரகணத்தை அன்னைக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னா, கோவில்ல சனிக்கிழமை அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு நான் தியானத்துல உட்கார்றேன். அந்த தியானத்துல உட்காரும் போது என்னுடைய பக்தர்கள் சில பேர் நான் வரமான்னு சொல்லி பேர் கொடுத்துருக்கீங்க. பேர் கொடுத்தவங்களாகட்டும் பேர் கொடுக்காதவங்களாகட்டும் யாரா இருந்தாலும் அன்னைக்கு வரலாம். வந்து அன்னைக்கு என்னவோ என் கூட உட்காந்து அந்த பூஜையில வழிமுறைகளை இருந்து ஐயரை வர சொல்லி புண்ணியதானம் பண்ணி சாமிக்கு வந்து மீண்டும் அபிஷேகம் செஞ்சு நாங்கள் அன்னைக்கு படையல் கொடுப்போம். அதை வந்து கலந்துக்கிற மக்கள் கலந்துக்கலாம். இனிவே இந்த விஷயத்தை தெரியப்படுத்த தான் வந்திருக்கேன். திருநள்ளார் எல்லா ஸ்தலத்திலையுமே கோவில் சாத்திடுவாங்க. ஆஹ் சனி பகவானோட பார்வை ரொம்ப அதிகமா, தாக்கம் அதிகமா இருக்கு. ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ம சனி வந்து மீனராசிக்கு இருக்கு. மீனராசிக்கார நேயர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க பரிகாரத்துக்கு சொல்றேன் கேட்டுக்குங்க. புதன்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு துளசி வச்சு புதன்கிழமை, எல்லாரும் சனிக்கிழமை போக சொல்லுவாங்க, நான் புதன்கிழமை போக சொல்றேன். புதன்கிழமை அன்னைக்கு போய் மீனராசிக்காரர்கள் ஒரு ஒரு துளசி வச்சு அந்த ஐயாவை போய் பார்த்து கும்பிட்டுவாங்க. கண்டிப்பா அந்த சீனிவாசன் நம்மளுக்கு ஒரு நல்ல வழி தருவாருன்னு நான் தெரியப்படுத்துறேன். அனைவருக்கும் வணக்கம், மிக்க நன்றி. இந்த காணொலி பார்க்குற என்னுடைய பக்தர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும்.